இப்பொழுது இலங்கை அரசாங்கம் வாகனங்களுக்கான இறக்குமதி தடையை நீக்கியிருக்கின்றது. இந்த நீக்கப்பட்டதன் பின்னராக முதல் தொகுதி வாகனங்கள் இந்த மாத இறுதியிலே வரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி இலங்கையினுடைய ஒரு முன்னணி நிறுவனமாகிய, ஜப்பானுடைய ஒரு முன்னணி நிறுவனமாகிய டொயோட்டா லங்கா இப்பொழுது இலங்கையிலே அதனுடைய வாகனங்களுடைய பெறுமதியினை அறிவித்திருக்கின்றது. இந்த விலையினை கேட்டால் இப்பொழுது எங்கள் பலருக்கு தலை சுற்றும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். இதனுடைய விலையின் பெறுமதி, இந்த வாகனங்களுடைய பெறுமதி மிக அதிகமாக இருக்கின்றது என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். டொயோட்டா ரைஸினுடைய பெறுமதி 12.25 மில்லியனிலிருந்து ஆரம்பிக்கின்றது. நாங்கள் குறிப்பிடுகின்ற விலைகள் VAT tax உள்ளடங்கலாக, அனைத்து பெறுமதிகளிலும் உள்ளடங்கலாக இந்த விலைகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. டொயோட்டா யாரிஸ் கிராஸ் அதன் பெறுமதி 21.15 மில்லியனிலிருந்து ஆரம்பிக்கின்றது. அதே போன்று டொயோட்டா விகோ 9.15 மில்லியனிலிருந்து ஆரம்பிக்கின்றது. கிட்டத்தட்ட 91 லட்சமாக அதன் பெறுமதி இருக்கின்றது. அதே போன்று டொயோட்டா லைட் ஏசி அதனுடைய பெறுமதி 7.45 மில்லியனாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட 75 லட்சமாக அதன் பெறுமதி இருக்கின்றது. அதே போன்று டொயோட்டா கொரோலா கிரோஸினுடைய பெறுமதி 35.5 மில்லியனாக இருக்கின்றது. லேண்ட் குரூசர் 300 அதனுடைய பெறுமதி 118 மில்லியனாக இருக்கின்றது. அதே போன்று எல்லோரும் அதிகமாக விரும்புகின்ற, அதிகமாக பாவிக்கின்ற டொயோட்டா ஹயஸ் வாகனத்தினுடைய பெறுமதி 19.95 மில்லியனிலிருந்து ஆரம்பிக்கின்றது. கிட்டத்தட்ட 2 கோடிக்கு அதிகமாக இதன் பெறுமதி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதே போன்று டொயோட்டா லைட் ஏசியினுடைய பெறுமதி 11.4 மில்லியனாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட 114 லட்சமாக அதன் பெறுமதி இருக்கின்றது. அதே போன்று டொயோட்டா ஹைலக்ஸ் அது வாகனத்துடைய பெறுமதி 21.5 மில்லியனாக இருக்கின்றது. அடுத்ததாக டொயோட்டா ஃபார்ச்சுனர் அதன் பெறுமதி 61 மில்லியனாக இருக்கின்றது. அதே போன்று டொயோட்டா ஹைலக்ஸ் 15.2 மில்லியனாக இருக்கின்றது. டொயோட்டா பிரியஸ் 28.9 மில்லியனாக இருக்கின்றது. லேண்ட் குரூசர் 250 75 மில்லியனாக இருக்கின்றது. டொயோட்டா கொரோலா 28 மில்லியனாக இருக்கின்றது. அதே போன்று டொயோட்டா RAV4 37.5 மில்லியனாக இருக்கின்றது. டொயோட்டா ரஷ் 17.95 மில்லியனாக இருக்கின்றது. அதே போன்று டொயோட்டா யாரிஸ் ATIV 18.5 மில்லியனாக இருக்கின்றது. அதே போன்று டொயோட்டா ஆல்ஃபர்ட் 73.9 மில்லியனாக இருக்கின்றது.
டொயோட்டா கேம்ரி 44 மில்லியனாக இருக்கின்றது. அதே போன்று டொயோட்டா கோஸ்டர் 19.8 மில்லியனாக இருக்கின்றது. வாகனங்களுடைய பெறுமதி, அதாவது வாகனங்களுடைய பெறுமதி என்று சொல்கின்ற பொழுது அதன் ஆப்ஷன்கள் மாறுகின்ற பொழுது அதன் பெறுமதி மேலும் அதிகரிக்கலாம். அதாவது பேசிக் மாடல்களுடைய பெறுமதியாகவே டொயோட்டா லங்கா இப்பொழுது அறிவித்திருக்கின்றது.